இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது பர்ப்பீஸ் எனப்படும் உடற்பயிற்சி முறை பற்றியதாகும். பர்ப்பீஸ் பார்ப்பதற்கு மிக எளிதாக தோன்றினாலும் நீங்கள் இதுவரை இதை செய்ததில்லை என்றால், உங்களால் ஐந்து பர்ப்பீஸ்கள் தொடர்ச்சியாக செய்ய முடிந்தால் நீங்கள் உண்மையிலேயே பலசாலிதான். இந்த பயிற்சியை அமெரிக்காவைச் சேர்ந்த உடலியல் நிபுணரான ராயல் ஹடில்ஸ்டன் பர்பி என்பவர் முனைவர் பட்டம் பெறுவதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது இல் உருவாக்கி இதற்கு பர்பி என்று பெயரிட்டார். அமெரிக்க ராணுவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு உலகப் போரின் போது ராணுவ வீரர்களை தேர்ந்தெடுக்க இதை ஒரு தகுதி பயிற்சியாக தேர்வு செய்ததையடுத்து பர்ப்பீஸ் மிகவும் பிரபலமடைந்தது. பர்பி என்பது ஜம்ப், ஸ்குவாட், பிலாங் மற்றும் புஷ் அப் போன்ற நான்கு முக்கியமான உடற்பயிற்சிகளை உள்ளடக்கியது. உடலில் தங்கியுள்ள கொழுப்பு சத்தை கரைப்பதற்கு இது மிகவும் முக்கியமான பயிற்சியாக கருதப்படுகிறது. இதைத் தவிர இருதயம் மற்றும் நுரையீரலை வலுவாக்குகிறது. இரத்த ஓட்டத்தையும் இரத்த அழுத்தத்தையும் கொலஸ்ட்ரால் அளவையும் சீர் செய்வதுடன் மூளையின் ஆற்றலையும் மேம்படுத்துகிறது. எனவே எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் செய்யக்கூடிய இந்த பயிற்சியை நாமும் செய்து பயன் பெறுவோம் வாருங்கள். ஆனால் உணவு உட்கொண்ட இரண்டு மணி நேரத்திற்கு இந்த பயிற்சியை செய்யாமல் இருப்பது நல்லது. இரண்டாம் உலகப் போருக்கு பின் பர்பி வெவ்வேறு விதங்களில் செய்யப்படுகிறது. இந்த காணொளியில் உங்களுக்கு ஏற்ற பர்பி முறையை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது என்பதை பற்றி பார்ப்போம். நீங்கள் பயிற்சிக்கு புதியவராகவோ அல்லது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவராகவோ அல்லது பன்னிரண்டு வயதுக்கு மேற்பட்ட சிறார்களாகவோ இருந்தால் இந்த காணொளியில் வருவது போல் ஜம்ப் இல்லாத எளிய பயிற்சி முறையை தேர்ந்தெடுத்து தினமும் பத்து அல்லது பதினைந்து பர்பீஸ்களை செய்து பார்த்து ஒரு வாரத்திற்கு பின் இரண்டாவது நிலைக்கு மாற்றிக்கொள்ளலாம். ஒருவேளை இந்த முதல் பயிற்சி உங்களுக்கு கடினமாகத் தோன்றினால் இதையே இன்னும் சில வாரங்களுக்கு தொடர்ந்து செய்யலாம். இந்த பயிற்சியை ஒரு கூட்டமாக சேர்ந்து செய்யும் போது அது மிகவும் மகிழ்ச்சிகரமான விஷயமாக இருக்கும். இந்த பயிற்சியின் முதல் நிலையை நீங்கள் முடித்துவிட்டால் இரண்டாவது நிலையாக இந்த காணொளியில் காண்பதைப் போல செய்ய முயற்சி செய்யலாம். இதில் குதிக்கும் உயரம் குறைவாக இருக்கும். ஆனால் கைகள் மேலே தூக்கப்பட்டிருக்கும். இதுவும் முதலில் ஐந்தில் ஆரம்பித்து பத்து அல்லது பதினைந்து பர்பிகள் வரை செய்ய முயற்சி செய்யுங்கள். காலப்போக்கில் இதுவும் எளிதாக தோன்றும் போது நீங்கள் அடுத்த நிலைக்கு முன்னேறலாம். இந்த நிலையில் எழுந்து நிற்கும் போது நன்றாக குதிக்க வேண்டும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உயரம் செல்லும் வரை குதிக்கலாம். இதை செய்வதற்கு சற்று அதிகமான சக்தி தேவைப்படும் என்பதை நினைவில் கொள்ளவும். ஐந்து அல்லது எட்டு பர்பிகளில் ஆரம்பித்து படிப்படியாக கூட்டி பதினைந்து வரை இதையும் செய்ய முடியும். என்னை பொறுத்தவரையில் இதுவே மிகவும் கடினமாக பர்பியாக இருக்க முடியும். ஆனால் இதை ஜிம் கோச் முன்னிலையில் செய்வது நல்லது. பர்பி மிகச்சிறந்த உடற்பயிற்சியாக இருந்தாலும் இதை சரியாக செய்யாத பட்சத்தில் நம் முழங்கால், தோள்பட்டை மற்றும் கீழ் முதுகு காயங்களை இது ஏற்படுத்தக்கூடும். இதை தவிர்ப்பதற்கு மூன்று முக்கிய குறிப்புகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று, எந்த சூழ்நிலையிலும் முழங்கால்களை தரை இறங்குவதற்கோ அல்லது தரையிலிருந்து எழுவதற்கோ உபயோகிக்கக்கூடாது. இரண்டாவது, தரையைத் தொட முயற்சி செய்யும் போது முதுகை வளைத்து குனியக்கூடாது.
அதற்குப் பதிலாக ஸ்குவாட் எனப்படும் உட்காரும் நிலைக்கு வந்தபின் கைகளை ஊன்றி முதுகில் ஏற்படும் அழுத்தத்தை குறைக்க வேண்டும். மூன்றாவதாக, தோள்பட்டை காயத்தில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள கைகளை தரையில் ஊன்றும் போது இரண்டு கால்களுக்கும் இடையில் ஊன்ற வேண்டும். அவ்வளவுதான். நீங்களும் பர்பி எக்ஸ்பர்ட் ஆகிவிடலாம். மிக முக்கியமாக, உங்கள் இல்லத்தில் பன்னிரண்டு வயதிற்கு மேற்பட்ட சிறார்கள் இருப்பின் அவர்களையும் இந்த பயிற்சியில் கூட்டாக சேர்த்துக் கொள்ளுங்கள். இது நமது அடுத்த தலைமுறையினரின் உடற்தகுதியை வெகுவாக உயர்த்த உதவியாக இருக்கும். விரைவில் வேறு ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். விளையாட்டு, அறிவியல் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த காணொளிகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.